டெய்லியும் அதிகாலை மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்கு சிறுநீர் கழிக்கணும்னு தோணுதுங்களா? அப்போ இது உங்களுக்கான வீடியோ தான். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது உங்களுக்கு கிட்னி பிரச்சனையோ உடம்புல வேறு ஏதாவது பிரச்சனையோ கிடையாதுங்க. இதுக்கு பின்னாடி பிரம்மாண்டமான ஒரு ஆன்மீக ரகசியமே ஒளிஞ்சிருக்குங்க. இந்த நேரம் பிரபஞ்சத்தின் கதவுகள் திறந்திருக்கும் நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் உங்கள் மனசில் ஆசை, கோபம் எதுவுமே இல்லாமல் மனம் ரொம்ப அமைதியாக இருக்கும். இப்படி அமைதியாக இருக்கும்போது தான் உங்கள் ஆன்மாவும் விழிக்கும். ஸோ இந்த டைமில் தான் கடவுளும் உங்ககிட்ட பேச தொடங்குவார். ஸோ ஸோ கடவுள் உங்களை விழிக்க வைக்கிறதுக்கு தான் இந்த யூரின் அப்படின்ற டெக்னிக்கை யூஸ் பண்ணுறாரு. அடுத்த டைம் உங்களுக்கு இந்த டைமில் உங்களுக்கு முழிப்பு வந்ததுன்னா முழிச்ச உடனே தயவு செய்து மொபைல் எடுத்து பார்க்காதீங்கங்க. நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். முழிப்பு வந்த உடனே கண்ணை மட்டும் மூடி அமைதியாக உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயத்தை மட்டும் நினைங்க. வேறு எதுவுமே பண்ண வேண்டாம், மந்திரம் சொல்ல வேண்டாம். ஸோ இப்படி பண்ணும்போது அந்த ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும்போது திடீர்னு உங்கள் மனசுக்குள்ள ஒரு ஸ்பார்க் வரும். அதுதான் கடவுளோட மேஜிக்குங்க. அந்த டைமில் உங்கள் மனசு எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கே ஒரு நம்பிக்கை ஊட்டும் வகையில் உங்கள் மனசு சொல்லும். அந்த நிம்மதி தான் இந்த பிரம்ம முகூர்த்தத்தோட பவருங்க. இனிமேல் இந்த டைமில் உங்களுக்கு முழிப்பு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீங்க அப்படின்னு சொல்லி நினச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே உங்களுக்கு முழிப்பு வரதுக்கான காரணம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, நான் சொன்ன இந்த காரணம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. And மறக்காமல் நான் சொன்னதையும் ஃபாலோ பண்ணுங்க.